Kuala Lumpur Jalan Masjid இந்தியாவில் நில அமிழ்வில் மூழ்கி மாயமான இந்திய மாதுவை தேடும் பணி நிறுத்தப்பட்டதை அடுத்து மூழ்கியவரின் குடும்பத்திற்கான இழப்பீடு பரிசீலிக்கப்படும் என்று கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிகா முஸ்தபா தெரிவித்துள்ளார். ஜி விஜயலட்சுமியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவது குறித்து பரிசீலிக்க அரசு தயாராக உள்ளது என்று அவர் கூறினார். மலேசியாவுக்கான இந்திய தூதர் பி என் ரெட்டியிடம் இதுகுறித்து தாம் பேசியதாக அவர் தெரிவித்தார். முதல் நாளிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கு ரெட்டி தம்மிடம் நன்றி தெரிவித்ததாக குறிப்பிட்ட அவர், மீட்பு பணியினரின் கடினமான உழைப்பை தாம் புரிந்து கொள்வதாக அவர் தெரிவித்ததாக ஜலிகா கூறினார். ஈராயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய தின கொண்டாட்டம் ஒற்றுமை மற்றும் தேசபக்தியின் துடிப்பான வெளிப்பாடாக இன்று கொண்டாடப்பட்டது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் டத்தாரான் புத்ராஜெயாவில் கூடி ஜாலூர் கெமிலாங்கை அசைத்து தேசத்தின் பெருமையை வெளிப்படுத்தினர். மலேசியா மடானி ஜீவா மெர்டேகா என்ற கருப்பொருளில் நிகழ்ச்சிகள் மற்றும் அணிவகுப்புகளில் பதிமூன்றாயிரத்து ஒன்பது பங்கேற்பாளர்கள், நூற்று பனிரெண்டு சேவை விலங்குகள் மற்றும் நானூற்று முப்பத்தி ஒன்பது நிலம் மற்றும் விமான சொத்துகள் பல்வேறு நிறுவனங்களிலிருந்து இடம்பெற்றது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், அவரது மனைவி Datuk Seri doctor Wan Azizah Wan Ismail மற்றும் துணை பிரதமர்கள் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi, Datuk Seri Fadillah Yusof உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள், பிரபலங்கள் இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர். மா மன்னர் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் பேரரசியார் ராஜா ஜரீத் சோபியா ஆகியோரின் வருகையுடன் காலை எட்டு மணி அளவில் அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகள் தொடங்கியது. விளையாட்டுத் துறையில் ஆண் பெண் என இரு பிரிவுகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ தெரிவித்துள்ளார். பெண்கள் என்பதற்காக விளையாட்டில் ஈடுபடுத்தப்படாமல் இருக்கக்கூடாது என்றும், பெண்களுக்காக பிரத்யேக விளையாட்டுகள் இருந்தாலும் அவர்களின் திறமையை வெளிப்படுத்த விளையாட்டு ஒரு முக்கிய தளமாக நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். விளையாட்டுத் துறையில் பெண்களுக்கு ஆதரவளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு தடையாக இருக்க வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மஞ்சோங் பகுதியில் உள்ள பலகை தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி ஒரு வயது ஆடவர் பரிதாபமாக உயிரிழந்தார். காலை பதினோரு மணி அளவில் பலகை தொழிற்சாலையில் பணியில் இருந்த அவர் மீது அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பலகைகள் சரிந்ததாக மஞ்சோங் மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது நோடின் அப்துல்லா தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பலகை தொழிற்சாலையில் உள்ள ஊழியர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் மேல் விசாரணைகள் தொடரவிருப்பதாக அவர் கூறினார். ஜலான் புக்கிட் பெருந்தோங் ரவாங் பகுதியில் நேற்று இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குற்றவாளி ஒருவனை போலீசார் சுட்டுக் கொன்றனர். இரவு ஒன்பது முப்பத்தி மூன்று மணியளவில் நடந்த இந்த சம்பவத்தில் முப்பத்தி ஆறு வயதான உள்ளூர் நபர் தனது வாகனத்தை நிறுத்த மறுத்து காவல்துறை மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் போலீசார் அவனை சுட்டுக் கொன்றதாக சிலாங்கூர் காவல்துறை தலைவர் டாக்டர் ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் மீது பதினாறு குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் பதிவுகள் உள்ளதாக அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். உலக மகளிர் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் அறுபத்தி ஏழாவது மலேசிய சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஈராயிரத்து ஐநூறு கிலோ உணவுக்கு சேர்க்கப்படும் வண்ணம் கலந்த அரிசி மாவை பயன்படுத்தி ஒன்பதாயிரம் சதுர அடியில் மலேசிய தேசிய கொடியை பத்துமலை குகை கோயிலில் வரைந்து சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சி அமேசிங் மலேசியா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஏழாவது தேசிய தினத்தை முன்னிட்டு கிள்ளான் சிம்பாங் லீமா தமிழ் பள்ளியில் தேசிய தின விழா நேற்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேவாரத்துடன் மாணவர்கள் விழாவை இனிதே தொடங்க தலைமையுரை ஆற்றினார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மு செல்வநாதன். அதோடு சுதந்திரம் குறித்தும் தேசத்திற்காக பாடுபட்டவர்கள் குறித்தும் மாணவர்களிடையே அவர் விளக்கினார். பல்லின தலைவர்கள் குறித்தும் துன் சம்பந்தன் குறித்தும் அவர்களின் தியாகங்கள் குறித்தும் பேசினார். பின்னர் தேசிய கீதமும் மாநில கீதமும் இசைக்கப்பட்டது. பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நாகராஜா சின்னையா சிறப்புரையாற்றினார். தேசத்தின் தலைவர்களை பற்றி நினைவு கூர்ந்த அவர் அவர்களை நன்றியோடு நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்று மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு தூணாக விளங்கும் ஆசிரியர்களுக்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து மாணவர்களின் கலை படைப்புகள் தேசப்பற்றை உணர்த்தும் விதமாய் மேடையை அலங்கரித்தன. பாலர்பள்ளி மாணவர்கள் முதல் அனைத்து தரப்பு மாணவர்களும் வித்தியாசமான படைப்புகளில் மனம் கவர்ந்தனர். இறுதியாக மெர்டேக்கா முழக்கத்தோடு மாணவர்கள் உற்சாகமாக சிறப்பு மெர்டேக்கா அணிவகுப்பில் கலந்து கொண்டு தேசப்பற்றில் திளைத்தனர். விழாவின் பிரம்மாண்டத்தில் ஆசிரியர்களின் உழைப்பு தெரிந்தது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.